காணையா வேறா அரிசி தோடு மெதுவா மெதுவா

தாரமா தாரவாத்து குடுப்பேன் நினைச்சனே இப்ப இந்த தவுட அள்ளி என் தலையில கொட்டிட்டிய மாமா நீ மனுஷனா இல்ல என்னது மிருகம் போது நிறுத்து போனா போகுது என் தங்கச்சி பையனாச்சு பாக்குறேன் என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் ஒரு அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தான் இப்ப என் பொண்ணு உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிக்க ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு மரியாதை இருக்கு ஒரு கௌரவம் இருக்கு மானம் மரியாதை கௌரவம் இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல பதினெட்டாம் தேதியில ஆந்திர மாநிலத்துல சில இந்த கிராமத்துல நான் செஞ்ச எல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சமான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அதுல மண்ணல்லி போட்டுறாதீங்க மாப்பிள மண்ணி போட்டுறாதீங்க நானா மாட்டேன்னு சொல்றேன் தமிழை கத்துக்கிட்டாதான் தான் கழுத்த நீட்டு வேணும் அங்கா சொல்லிட்டாலே அத பத்தி நீ கவனப்படாத இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ்வாதியாரை தேடி கண்டுபிடிச்சி உன் மகளுக்கு தமிழை கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் கழுத்துல நான் மூணு முடிச்சு போடுவேன் இது இந்த பெத்தி மேல சத்தியம் எங்க ஹேண்ட்பேரக் ஆனோ

எந்த ஜோலிய பார்க்க போறோம் வினாவரியா சொன்னா தர வேதாச்சலத்துக்கு தெரியும் ம் இந்த ஜோலிய பார்க்க போயிருந்த வேதாச்சலம் சொம்பல் இருந்த தண்ணி எல்லாம் கீழே கவனிட்டு வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டா வேதாச்சலம் இத பாரியா பம்பு செட்டை போட்டு துணி எல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கறான்னு குளிச்சுக்கிட்டு இருந்தாரு எங்க அண்ணன் அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணி எல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு இப்ப எங்க அண்ணாத்த நிலைமைய பாரியா சொல்லுங்கம்மா பாரியா நிலைமைய என் பொண்ணு கிராமத்துக்கு வரப்போறது கரிதாசு போட்டிருந்தா அதுதான் எனக்கு தெரியும் அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது வரட்டும் நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன் இப்ப அவசரமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் போயிட்டு வாங்கயா போங்க வாங்கயா மன்னிப்பு கேட்கறது

இப்ப அது எப்படி பேசுது இப்ப வா யார தெலுங்கு பேசுது தமிழ நோச்சிருவா எங்க மாமா கடைசா தான் உங்க மாமா யாரும் புஜி பஜ்ஜி நோட்டலா எடுத்துங்க செல்லம் அம்மா அம்மா இல்ல உள்ள வாங்க நான் வெச்சனை பார்க்க வாங்கிட்டு வந்தேன் நீங்க <laughs> <laughs>

என் பொண்ணுக்கு ஏடா கூட தினமா எதை எதையோ சொல்லி கொடுக்கறேன் அவ மெதுவா தமிழ் கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி கொடியா அதைத்தான் முயற்சி பண்றேன் முடியலையே இந்த பார் புஜி உனக்கு தமிழ் வருது ஆனா வரும்போது அங்கங்க அடிப்பட்டு தட்டு தடி மாதிரி வருது உனக்கு தமிழ் பழியர்ந்து வரணும்னா நான் ஒரு குரல் சொல்லி தரேன் அந்த கோலம் மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு போது நீயே வாஜராயிடலாம் பாரு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன் எங்க சொல்லுமா உனக்கு என்ன டப்பிங்க பண்ணுவாங்க நீ தான் சொல்லணும் சத்தமா சொல்லு அகர பாரு நான் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பேன் ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன் நாலு தடவை சொல்லி கொடுப்பேன் நாலு தடவை நீ புரிஞ்சுக்கலனா அஞ்சாவது தடையும் சொல்லி கொடுப்பா ஏமீரா புஜிமா நல்ல பொண்ணு வழிய மட்டும் இந்த திருக்குறல செப்பிஸே நீக்கு ஏத்தமோ நேன் இம்மா செப்புமா செப்பு செப்பு நைதை உண்டு செப்போ அது நீங்க செல சந்தோஷம்

குறி சொல்றவர் இல்ல நீ போ நான் பாத்துட்டு வரேன் தங்கச்சி சொல்லிச்சு அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் இங்க வாங்க நான் குறி சொல்றேன் அட என்ன தம்பி பெருசு ஒரு விஷயம் இருக்கு ரெண்டு என்ன விஷயமா குறி கேட்க போறீங்க இல்ல இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் நீ என்ன நினைக்கிற இந்த கல்யாணம் சத்தியமா நடக்கூடாது தம்பி நடக்கூடாது அவ்வளவுதானே இந்த மாதிரி நல்ல காரியத்துல என்கிட்ட விட்டுரும் உட்காரம் காதல் கொண்டாங்க

அச்சன பொண்டி இங்க தனியா உட்கார்ந்திருக்க. நான் செஞ்சிர வேலைக்கு இங்க உட்கார்றதக்காம சட்டதபைல உட்கார்ற பா. என்ன சொல்ற சின்ன பண்டி? என்னால என்ன ஊர விட்டு ஒரு வர தள்ளி வச்சானுங்க. डावற பா இன்னமே காலையில கூட யாருக்கும் பச்சாதாபமா பாக்குறா. நீ சாமி நான் திருப்பி தூக்கிட்டு இந்த கப்சா நானே தான் இப்போதான் வேலைச்சல வந்து உங்க வண்ட வளத்த தண்ட வளைய ஏத்திட்டு இதே என்னது? வந்துட்டு போச்சா? என்ன சொல்லிட்டு போச்சு? சேர்த்து வைக்காத பணத்தை சேர்த்து வச்சுதான் பொய்ய சொல்லி எங்களுக்கு உபகாரம் பண்றதா சொல்லி எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு என் பொண்ணு காலத்துல தாலி கட்டுறதுக்கு திட்டம் ஆமா பக்கத்துல இருக்கிற என்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிடு அங்க போனா என்ன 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 முறைக்கிற உண்மையிலே நீ மீச வச்ச மீச வச்சிருக்கிற ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா நேரா வேடாச்சல கூட்டு போய் கேள்வி பார்க்கலாம் நீ இங்க கேட்கறது இந்த மாதிரி அங்க ஒன்னும் அவர் பழைய வேடாச்சும் இல்ல ஜமீன்காருடைய சம்பந்தி அவர் வீட்டை டச்சே பண்ண முடியாது டச் பண்ண அட டச் பண்ண முடியாதுங்க எங்க வீட்டுக்கா இல்ல வேதாச்சல வீட்டுக்கா சின்ன பாண்டி நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சுனா இந்த ஆதித்யன் என்ன மனுஷனை பார்க்க முடியாது கொஞ்சேரே என்ன பார்க்கற இத சாப்பிட்டு போனா அங்க நீ மனுஷனை நடந்து மாட்டே பாத்துப்பா இந்த ஊரோட மான மரியாதை அந்த கோட்டர் பாட்டில் தான் இருக்கு

ஒரு பொம்பளை டிக்க காரங்க கிட்ட கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அய்யோ டேய் நாளைக்கு நாம எல்லாரும் நடக்கணும் மரியாதை மரியாத என்னமா ஆடுது நான் மரியாதை என்ன சொல்லி கொடுத்தேன் என்ன என்னது கால் மேல கால் போடுறதா என் காலை என் மேல போடுறதா மரியாதை ஊர் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேரு வேற என் பொண்ணுக்கு தமிழ் கத்து கொடுக்காம தலைமறை வாங்கிட்டேன் இந்த ஐயா அந்த பதினஞ்சு பைசா என்ன பைசா சிவப்பாக இருக்குது டிஸ்ட்ரிபியூஷன் பூசிகள் எடுத்திய யோக ஹாஃபி அது இல்லை பொண்ணாக போக போக பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெரு சொல்லி கொடுத்துரும்பளுக்கு தப்பி தலை நான் தமிழ் மரம் ஆரம்பித்தா கதை எண்ணி விடலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது நான் எங்கேயோ உன் வீட்டு பக்கத்து வர்றதே குருக்கரு குருக்கரு மீர் எந்தக்கு குருக்காரு இந்த பாதை படுத்து நாலு கீனி மீ நீ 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 இண்டிக்கு வச்சே சேரணும் நீக்கு என்றிக்கும் பாத்தியா ஓ இதுக்கே நான் குழந்தை பரவானது நான் எப்படியோ வாழை நடத்துறத யோ வாத்தி

என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளை ஒப்படைக்கிறனும் அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துடும் பொட்டி சேவிங் செட்டா இல்லைங்க அது வந்து எங்க குடும்ப பொட்டி பரம்பரை பொட்டி ஒரே ஒரு பொட்டி அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி ஒருவேளை சாப்பிட்டு என்னமா நமக்கு இருக்காது அது என்ன தவிர்க்கார மாதிரி கையில வர உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறல இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன்

ஆமா எங்க ஊர்ல குளிப்படை ஆம்தாண்டு படிக்குதான் கை கட்டினது வாய் கட்டலங்கிறது கதல் ஆயாடா காப்புரமூ ரெண்டாயா ஆஹா சச்சி ஆஹாஹா

உன் பொண்ணு என்னடானா தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தர கட்டித்தரே என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க இனிமே சுத்த விட எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன் என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தல தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன் அதுல சுடுங்க வாப்பிடு இதுல சுட்டு என்ன சொன்னிடாதீங்க

கிந்த செருப்பு தேய்ந்த துப்பம் அதான் எப்படிங்கிற இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா நீயே சொல்லு அதை எப்படி மாப்பிள்ள சொல்லுவேன் வாயாளா சொல்றேன் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நான் மாநிலத்தில் புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க அவ ஒரு மாதிரியா இருப்பா எனக்கு அவரு புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டேன் அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன் எங்க மாமாவ வீட்டுக்குள்ள போன உடனே அவன் புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்தில் கட்டி இதே தொடப்பட்டால இதே திருப்பால அடி அடினு அடிச்சு பின்னித்தான் அன்னைக்கு இடம் மாறின கண்ணு தான் இன்னை வரைக்கும் இங்கேயே இருக்கு என் கண்ணு இடம் வரினாலும் அந்த பொண்ணு இடம் வரல மானம் கேட்ட என் மாமா இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யாரு கட்டுவா தலைமைய பாருங்க பாருமா என்ன காரியம் பண்ணிட்டம்மா என்ன காரியம் மருந்து மை ஒய்ஃப் மை ஒய்ஃப் மாமா காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க ஆனா அதோட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லிச்சு அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்

இதை கேட்டு என் உடம்புல இருக்க தெம்பெல்லாம் போயிடுச்சு டேய் சல்பட்டா என்னடா வருது மரியாதையே போச்சு என் கை எடுத்து மங்கா தலை வை மங்கா நீ பதினாறம் பெற்று பெருவாளு வாழணும் டேய் சல்பட்டா மறுபடியும் என் கை எடுத்து கீழ வைடா சரிடா டா உடம்புல தெம்பு அட்டை பேசிடுற இப்போ எனக்கு தெம்பு ஒன்னு மேக வேற கருத்து இருக்கு நேதாக்கா இது